ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா BSc computer science கோர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். BSc computer science பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து 3 வருஷ கோர்ஸுங்க. இதுக்கு கம்பல்சரி எலிஜிபிலிட்டி க்ரிட்டீரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா 12th கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் எந்த குரூப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, பயாலஜியாக இருந்தாலும் பரவாயில்ல, சிஎஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆர்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எனிதிங் எல்ஸ். பர்சன்டேஜ் வந்து மினிமம் 45% to maximum 65% இருக்கணும். காலேஜ் டு காலேஜ் பர்சன்டேஜ் vary ஆகுங்க. இது மூலமாக நீங்கள் பர்சன்டேஜ் வச்சு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதியும் உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நீங்கள் எடுக்கிற மார்க் எவ்வளவோ அதுக்கு தகுந்த காலேஜ் சூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து 6 செமஸ்டர் வரும். ஒவ்வொரு 2 பர் இயருக்கு 2 செமஸ்டர். ஒவ்வொரு செமஸ்டர்லேயுமே நீங்கள் மேஜர் பேப்பராக கோர்ஸ் பேப்பர், கோட் பேப்பர் படிப்பீங்க. Java, C, C++, Python, HTML, PHP, C#, .NET போன்ற நிறைய பேப்பர்ஸ் எல்லாமே படிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நெட்ஒர்க்ஸ் பேப்பர்ஸுமே இதில் நிறையா இருக்குங்க. நெட்ஒர்க்குன்னா என்ன, டோபாலஜினா என்ன, ஸ்ட்ரக்சர்னா என்ன, ட்ரீனா என்ன, டேட்டா கனெக்டிங்னா என்ன, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கோடிங்ஸ் எல்லாமே எப்படி ரன் ஆகுது, அதை எப்படி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லி தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்வேர்னா என்ன, சாஃப்ட்வேர்னா என்ன, ஹார்ட்வேர் காம்பனன்ட்ஸில் என்னென்ன இருக்குது, சாஃப்ட்வேர் காம்பனன்ட்ஸ்னால் என்ன, ஹார்ட் ட்ரைவ்னா என்ன, சாஃப்ட் ட்ரைவ்னா என்ன, எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அனிமேஷன்ஸ்னால் என்ன, ஒரு ஃபோட்டோ நார்மலாக நம்ம ஃபோட்டோவே எடுத்துகிட்டு அதை எப்படி எடிட் பண்ணுறது, அது பேக்ரவுண்ட் இமேஜ் எப்படி சேஞ்ச் பண்ணுறது, கலர்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸுமே இதில் சொல்லி தருவாங்க. ஃபைனல் இயரில் பார்த்தீங்கன்னா 5th and 6th செம்மில் 5th sem வந்து மினி ப்ராஜெக்ட்டுன்னு ஒன்று கொடுத்து அதோட இன்ட்ரோலாம் கொடுத்து எப்படி ப்ராஜெக்ட் செய்யணுங்கிறத சொல்லி தருவாங்க. அதே மெயின் ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின் ப்ராஜெக்டில் பர் டீமுக்கு 6 பர்சன்ஸ் வச்சு நம்ம ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பர்சனுக்குமே ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் ஒரு ப்ராஜெக்டை ரன் பண்ணணுங்க. அந்த ப்ராஜெக்டை ரன் பண்ணி கடைசியாக அதுக்கான ரெக்கார்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி நம்ம சப்மிட் பண்ணணும். அதுக்கு நமக்கு தனியாக மார்க் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதுக்கான ஜாப் எலிஜிபிலிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. இப்போ வந்து சிஎஸ் தான் படித்து நான் computer கோர்ஸு படித்து தான் அதுக்கு போகணும்னு நெசசிட்டி இல்லை. computer ஐ பற்றி தெரிஞ்சாலே நம்ம பிபிஓ, கால் சென்டர் நிறைய இதில் நமக்கு வேலை இருக்குங்க. இதில் வந்து வெப் டிசைனர் ஆகலாம், நெட்வொர்க்கர் ஆகலாம், ப்ரோக்ராமர் ஆகலாம். அப்புறம் நிறைய இப்போ எப்படி சொல்கிறது, பிபிஓ, கால் சென்டர் இந்த மாதிரி நிறைய இடத்துல ஒர்க் பண்ணலாம். நெட்வொர்க் அட்வைசர் ஆகலாம்.